பிறகு நீங்கள் வீட்டுக்கு பாருங்க கொண்டு சொன்ன பிறகு நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அவர்கள் சொன்னதன் பிரகாரம் இந்த வீடை திருத்தி வந்து சேர்ந்து நாங்கள். ஆனால் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த வீட்டில் இருந்து நாங்கள். அயல் வீடுகள்லாம் போலீஸ்காரர் தான் இருந்தவ, இந்த வீட்டில் மட்டும் நான் தான் இருந்தேன் நான் என்ற குடும்பத்தோடு. ஆனால் அப்போ இருந்த ஓஎஸ்சி வந்து சொன்னவர் இந்த அந்த நேரத்தில் சில அச்சுறுத்தல்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்டது. இவர்களும் பதிலுக்கு தாக்குதல் செய்வார்கள், துப்பாக்கி சூடுகள் கேட்கும். அந்த நேரத்தில் இரவில் நடந்தால் எங்களோட பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், அப்போ மூத்த பிள்ளை ஒன்பது வயது, மற்ற பிள்ளைக்கு ஏழு வயது, மற்றவருக்கு அஞ்சு வயது. இந்த மூன்று பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் நான். அப்போ ஓஎஸ் வந்து சொன்னார், இந்த இடக்கிற தாக்குதல் நடக்கிறபடியால் நீங்கள் சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இங்கே இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை, வேணுமெண்டா பகலுக்கு வந்துருங்கோ உங்களோட வீடுகளில், இரவுக்கு வேறு வீட்டை போங்கோன்னு சொன்னார். அந்த இரவுக்கு ஒரு வீடும் பகலுக்கு ஒரு வீடும் சென்று வந்து எனக்கு அலுப்பு தட்டிவிட்டது. பாடசாலை வேலைகளும் திணைக்களத்தில் உள்ள கூட்டங்களுக்கும் செல்ல வேணும் என்று நினைச்சு கொண்டு நான் பார்த்தேன், இனி ஒரு வீட்லேயும் சொந்த பந்தம் ஒன்றும் இல்லை, நான் மட்டும் பிள்ளைகளை வச்சு ஏன் வீணா அந்த பிள்ளைகளை பலி கொடுப்பான் என்ற எண்ணத்தில் நான் கிடைச்ச பொருட்களோட இந்த அம்மா வீட்டை கொக்குவிலுக்கு போனேன். போய் அம்மா வீட்டை இருந்து தான் இந்த வீடுகள் வாடகை எடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து படிப்பிச்சு ஆளாக்கி அவர்களை இப்போ ஒரு வாழ்க்கைக்கு உகந்தவர்களாக மாற்றி ஒப்படைத்திருக்கிறேன். நான் இப்பொழுது இருக்கிற வீடு ஆறாவது வாடகை வீடு. எவ்வளவு காலம் அலைஞ்சு உலைஞ்சு சொத்துழந்து உடைமை இழந்து இவ்வளவோ கத்து கத்தத்தின் மத்தியில் தான் நாங்கள் பதவியோ அதிபர் பதவி சம்பளம் அவ்வளவு பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தபோதும் நான் என்ற தத்துணிவால தத்துணிவின் மூலம் அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களை பட்டம் பெறச் செய்து படிப்பித்து அவர்களுக்கு நல்ல வா வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கிறேன். அதனால் இந்த வீட்டில் என்ற இறுதி கா காலமாவது என்ற இறுதி கிரியை கூட இங்கே தான் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால தான் நாங்கள் இந்த வீடை பொறுப்பெடுக்க முன்னுக்கு வந்திருக்கிறோம். நீதிமன்றமும் வழக்கு போட்டு பத்தொன்பதாம் ஆண்டு வழக்கு போட்டு நாங்கள் இந்த இருபது இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் எங்களுக்கு உங்களோட காணி கண்டதை உறுதிப்படுத்தி கொண்டு எங்களுக்கு வீடுகளை ஒப்படைக்க தீர்ப்பு தந்தது. அதன் பிரகாரம் இன்று தீர்ப்பு தந்த மூன்று மாதம் முடிஞ்ச பிறகும் கூட இவர்கள் அதை தாங்கள் வெளிவருவதற்கான முயற்சியை எடு எடுக்காமல் மீண்டும் மீண்டும் இங்கே இருப்பதற்கான முயற்சி எடுத்தார்கள். அதுக்கு நீதிமன்றம் ஒத்து வரவில்லை. அதனால் இன்று இறுக்கமான போக்கில் இந்த வீடில் பதினஞ்சாம் தேதி கட்டாயம் உங்களுக்கு வீடு ஒப்படைக்கப்படும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கின்றோம். நீதிமன்றத்தின் பதிவாளரும் அவர் சார்ந்த குழு குழுவினரும் இங்கு சமூகம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளை எங்களுக்கு மீண்டும் ஒப்படைத்து எங்களோட இறுதி ஆசை இறுதி ஆசையாவது நிறைவேற்ற நிறைவேற்றார் என்று நம்புகின்றேன். நன்றி.
நன்றி ஐயா. இதில் உங்களுடைய வீடு எங்கே கிடக்கு?
இதான் வீடு,
இதான் வீடு.
இதுதானே உங்களோட வீடு.
இதான் வீடு.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த கட்டில் இருக்கிறீங்க?
இப்போ இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு இந்த கட்டில் இருக்கிறேன் நான்.
இருபத்தேழு. ஆ ரைட். இப்போ
இதெல்லாம் மோட்டர் கிணங்கு. அந்த அதான் எங்களுக்கு அந்த கிணறுலாம் பங்கு.
ஆ right right.
மச்சாண்ட கிணறு தான் அரை பங்கு எங்களுக்கு தான்
அந்த கிணறு வந்து இப்போ அடைக்க முள்ளா மூடப்பட்டிருக்கு.
மூ மூடப்பட்டிருக்கு.
இப்போ நீங்கள் போய் கிணறு எப்படி இருந்தது?
நல்லா தான் தண்ணி, நல்லா தண்ணி.
ஆ,
நாங்கள் இதெல்லாம் போட்டு மோட்டரை போட்டு குடிச்சு நாங்கள் நம்ம மோட்டரும் காணில.
என்ன காரணம் கிணறு இப்படி வந்ததுக்கு?
ஆ அதுக்கு
கிணறு இப்படி ஆனதுக்கு என்ன காரணம்?
அது ஆ இவங்க இருந்தாங்க.
இதுதான் அதுதான் காரணம். நாங்களுக்கு காரணம் இல்லை,
இவங்களுக்கு எப்படி தெரியும் என்ன காரணம்?
எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உள்ளே இல்லையே.
பாவனை இல்லாமல் குப்பை ஓட்டினா அப்படியே.
குப்பைகள் கொட்டி கொட்டி கொண்டு இருக்கணும்.
நன்றி ஐயா, நன்றி.
குடிநீர் குடிநீர் உள்ள கிணறு இல்லை.